வணக்கம் DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் அனைவருக்கும். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு பிரச்சினைகள் தானாக தீராது, நாமே அதற்கான தீர்வுகளை காண வேண்டும் என்ற தலைப்பில் எந்த பிரச்சனையையும் தொடர இடமளிக்காது அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதனால் வைப்பதன் மூலமே முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று விளக்க விரும்புகிறேன். அடிக்கடி சிலர் சொல்வார்கள், பிரச்சனையை பிரச்சனையாக எடுத்தால் தான் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனையாக எடுக்காட்டி பிரச்சனையே இல்லை. அது சிலர் அப்படி பேச்சளவில் சொல்லி போட்டு போகலாம். ஆனால் வாழ்க்கையில் சிலர் சில பிரச்சனைக்கு உள்ளாகி கொண்டே இருக்கின்றார்கள். அந்த பிரச்சனை சிலருடன் குடும்ப உறவுகளுக்குள் மோதல் பிரிவு ஏற்படுத்துவது, சமூக உறவுகளுக்குள் சண்டை சச்சரவு ஏற்படுத்துவது. ஆனால் அதனால் மன நிம்மதி இல்லை என்று அவரவரே தங்களை வாயால் சொல்லுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இதற்கான தீர்வு தான் இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். உதாரணமாக, மகிழ்ச்சி கிடைக்காத எதிலும் ஏதோ பிரச்சனை ஒளிஞ்சிருக்கும். எடுத்துக்காட்டாக சொல்லுவோம், எங்கே மகிழ்ச்சி இல்லையோ அப்போ அங்கே ஏதோ பிரச்சனை ஒளிஞ்சிருக்கும். உதாரணமாக, உண்ண உணவில்லை, அப்போ என்ன ஒளிஞ்சிருக்கும்? வேலை இல்லா திண்டாட்டம். உண்ண உணவில்லா பிரச்சனைக்கு வேலை இல்லா திண்டாட்டம், வருமானம் இல்லை, அதனால சாப்பிட வழி. அப்போ அங்கே ஒரு பிரச்சனை ஒளிஞ்சிருக்கு. அவை ஏன் வேலை இல்லா பிரச்சனைன்னு பார்ப்போம். நாங்கள் சும்மா சொல்லல பிரச்சனை பிரச்சனை, அப்போ எங்களை பற்றி நாங்கள் மதிப்பீடு செய்வோம். அப்போ ஏன் வேலை இல்லா பிரச்சனை? ஒன்று, வேலைக்கு போகாமல் இருக்கும். வேலையின் முக்கியத்துவம் ஏன்னா மாப்பிள்ளைக்கு அல்லது ஆண்மானுக்கு புருஷனுக்கு செய்யும் தொழிலே லட்சணம் அழகு என்று ஊருக்கே சொல்லுவாங்க. கட்டாயம் ஆம்பளை பிள்ளை வேலைக்கு போவோம், வேலைக்கு போகாம வீட்டில் இருந்தால் பிள்ளை. ரெண்டாவது, வேலைக்கேற்ற தகுதி என்ன? அப்போ இந்த நிறுவனங்களில் இப்போ இந்த DANTVயில் எனக்கு வேலைன்னா அவர் எக்ஸிக்யூட்டிவ் டிரெக்டர் வேலை தர போகிறாள், இந்த குவாலிஃபிகேஷன் கேட்கு என்னட்ட இல்லை. அப்போ நான் என்ன செய்யலாம்? நான் படிக்க வேண்டும். அப்போ வேலை கருதி நாங்கள் படிக்காமல் விட்டு அறிவுக்கு மட்டும் படிப்பதனால சாப்பிட வழி இருக்காது. வேலைக்கேற்ற படிப்பை படித்து கொண்டு மேலதிக அறிவை திரட்டுவதற்கு வேறாக படியுங்க. அவர் ரெண்டாவது காரணம் வேலைக்கேற்ற தகுதியின்மை.
மூன்றாவது, வேலை வழங்குனருடன் முரண்பாடு. வேலை வழங்குனர் தனது வேலையை தருவார். இப்போ நானும் என் அலுவலகத்தில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். எனக்கு வேலை மேனேஜர்ண்டா மேனேஜர் வேலை மட்டும் நான் பார்க்குறேன் இல்லை, ஆஃபீஸை கூட்டி துடைக்கிற எல்லா கழுவுற எல்லா வேலையும் தான் செய்யணும். ஏனென்றால் நான் தான் பொறுப்பு, அதை செய்ய வேணும். ஆகவே இதுக்கு போய் நான் மேனேஜர் கதிரையில் கீழே இறங்க மாட்டேன், நான் முதலாளியோட முரண்பட்டு அவர் என்ன தூக்கி போட்டு வெளியில் விட்டுட்டு வேறொரு ஆளை வேலை கொடுப்பேன். ஆகவே நம்ம வேலையில்லா பிரச்சனை இல்லை, வே வேலை வழங்குநருடைய இவ்வாறு முரண்படுதலும் கூடாது. அடுத்த நாலாவது, ஒழுக்கம் பண்பாடு பேணாமை. நல்ல இடத்துல நல்ல உத்தியோகம் பண்ண முதல் ஒழுக்கமாக இருக்கும். சீலை கொடுக்கணும், காய்ச்சல் சொல்லணும், குடிவரி இருக்கக்கூடாது, சிகரெட் பற்றக்கூடாது. வேலையில்லா பிரச்சனையில் இவை கண்காணிக்கப்படும். மூ அடுத்ததாக மென்மையான வேலை, சொகுசான வேலை எதிர்பார்க்கிறோம். எந்த இடத்துலையும் நீங்கள் எத்தனை கோடி பாடம் படித்தாலும் மென்மையான வேலை சொகுசான வேலை தரமாட்டாங்க. நானும் அவ்வளவும் படித்து நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆகவே வேலை என்று வரும்போது எல்லாத்துக்கும் ஈடு கொடுக்குறது, அதாவது மிஸ்சலேனியஸ் சேலஞ்ச் என்று சொல்கிறது. நானாவித உழைப்பு, அது போட்டியோட நாங்கள் கடின உழைப்பை உழைச்சி தான் வருவாயிட்ட முயற்சியும். ஆக வேலையில்லா பிரச்சனைக்கு இவ்வளவு சிக்கலை நீங்கள் வீட்டில் ஆராய்ஞ்சிருப்பீர்கள். ஒரு நேரம் சாப்பாடு இல்லாட்டி இப்படி நான் அஞ்சு விஷயத்தில் ஆராயிறோம், சிந்திக்கிறோமா நாங்கள்? அடுத்ததாக வேலை வேணும் வசதியும் வேணுமென்ற கடைசி வேலையும் கிடையாது. வேலை நோக்கித்தான் சிந்திக்கணும், வருவாய் நோக்கித்தான் சிந்திக்கணும், சாப்பாட்டை நோக்கித்தான் சிந்திக்கணும் என்று சொன்னால் வசதியை எதிர்பாராமல் எந்த வேலையிலும் ஈடுபட பார்ப்போம். அவை நாள் வேலை என்றானு, மாத வேலை என்றானு, ஆயுள் கால நிரந்தர வேலை என்றாலும் முதல் வேலைக்கு போகுங்கள். உணவுன்னு வயிறு வளர்க்க சாப்பிட வாழ தேவை வருமானம் என்ற நோக்கில் பணியாற்றுவதை அக்கறை காட்டுங்கள். ஆகவே அடிதடி சண்டைக்கு போகாமல் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு சுருக்கமான வழி. இப்போதைக்கு சமாளிக்கலாம் என்று சொல்றதை இன்ஸ்டன்ட் வியூ என்று சொல்றது, உடனடி தீர்வு. அது உங்களுக்கு நிறைவை தராது. ரெண்டாவது குறுகிய கால தீர்வு, கொஞ்ச நாளைக்கு இப்படி சமாளிப்போம் என்று சொல்றது குறுகிய கால தீர்வு, அது உங்களுக்கு தீர்வை தராது. ஆகவே லாங் டேர்ம் வியூ, நீண்ட கால வியூ, தூர நோக்கு பார்வையில் ஆயுள் பூராக வயிறு ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்ல உத்தியோகம் என்று சொல்லி நாங்கள் நீண்ட கால நோக்கிலான தீர்வுகளை ஏற்படுத்தி நாங்கள் நீண்ட கால நோக்கில் பிரச்சனை இல்லாமல் வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.